இந்த சரவண பவ அப்படின்னக்கூடிய அந்த அருகோண சக்கரத்தை உங்க வீட்டுல, அதாவது அந்த ஆடி கிருத்திகை வருது இல்லைங்களா, அன்னைக்கு காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு நீங்க என்ன பண்ணணும்னா திருநீரை நெத்தியில தெளிச்சு அருகோண சக்கரத்தை நீங்க வந்து மஞ்சள்லயோ இல்லைன்னா சந்தனத்திலயோ நீங்க வரையணும்.
அதுக்கு அடுத்து
அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருக்கணும். விரதம்னா சார் நான் சாப்பிட மாட்டேன் சார், காலையில சாப்பிட மாட்டேன், மதியம் சாப்பிடுவேன், அந்த முருகனுக்கு நெய்வேத்தியம் பண்ணி யார் ஒருத்தர் உள்ளுக்கு உள் உள்ளுக்கு சாப்பிடுறாங்களோ அன்னைக்கு அவங்க வைக்கக்கூடிய எந்த ஒரு கோரிக்கை, ஒரே ஒரு கோரிக்கையா இருந்தாலும் அந்த ஒரு கோரிக்கை உடனே முருகன் வந்து நிறைவேற்றி.
கிடையாது.
நாட்கள் நீங்க எப்படி இருக்கீங்கன்னு தெரியல, அந்த நாள்லயாவது அந்த முருகப்பெருமான கூடிய அந்த கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், இந்த மாதிரி முருகனுக்குரிய போற்றிகள் இதெல்லாம் உருவப்பட்டு அவரை வந்து தன்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு கூடிய அவரை கூட மயில்ல வந்து காப்பாத்தினார்.
வந்து
அதாவது அந்த கோபுரத்தை ஏறி குதிக்கும் பொழுது மயில்ல வந்து காப்பாத்து. இன்னைக்கும் நீங்க திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா அங்க ஒரு முருகன் கோயில் Sai Balaji.
பார்க்க முடியும்.
வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட் மறைமலை நகர்ல அமைஞ்சிருக்கு. மறைமலை நகருக்கு நீங்க வரணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா தாம்பரத்துல இருந்து கரெக்டா பதினெட்டு கிலோமீட்டரும், செங்கல்பட்டுல இருந்து கரெக்டா பதிமூணு கிலோமீட்டர் தான் மறைமலை நகருக்கு. மெயின் ரோட்ல, சர்வீஸ் ரோட்ல நிறைய லேண்ட்மார்க்ஸோட அமைஞ்ச இடத்துல தாங்க SRISHTI OLI இருக்கு. நீங்க வெளியில எங்கேயுமே அலைய வேண்டியதில்லை, மெயின் ரோட்லயே சர்வீஸ் ரோட்லயே இருக்கு. ஸோ ஜாக்கி ஷோரூம் பக்கத்துல, எஸ்பிஐ பேங்க் கீழே, மேல உங்களுக்கு நல்ல விசிபிளா தெரியும்னா எஃப் செவன் அப்படின்ற ஜிம்முக்கு வழி போட்ட இருக்கும் பேனர். ஸோ அதை பார்த்தே நீங்க வந்துடலாம். காலையில பத்தரை மணில இருந்து நைட்டு எட்டரை மணி வரைக்கும் கடை இருக்கு. ஸோ வாரத்துல செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே ஒரே ஒரு நாள் மட்டும் லீவ் எடுத்துக்கிறோம். ஸோ நம்ம வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட ஆத்மார்த்தத்தோட, அதாவது எப்படின்னா இந்த கடைக்கு நம்ம நுழைஞ்சிட்டோம்பா, இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம் போச்சு அப்படின்னு நம்பிக்கையோட யார் இதுவரையும் பர்ச்சேஸ் பண்ணாங்களோ சத்தியமா சொல்றாங்க ஃபெயிலியர் ஆனதே கிடையாது. அறகுறை நம்பிக்கையில வாங்கினவங்க கூட நல்லா இதுவா இருக்காங்க. ஆனா சோதிக்கணும் அப்படின்னு நினைச்சு வராங்க பாத்தீங்களா, இதெல்லாம் ஃபேக்கு, இதுல காஸ்ட்லி, அதெல்லாம் ரெண்டாவது. அந்த மாதிரி வாங்கினவங்களுக்கு தான் ஃபெயிலியர் ஆகும். எதனாலன்னா ஒரு கடவுளை கூட நம்ம உணரதான் முடியும், பார்க்க முடியாது. ஸோ சிருஷ்டி ஒளியில நம்பிக்கையோட எந்த ஒரு பொருளை கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்க வாழ்க்கையில அது மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். இந்த இடத்துல ஒவ்வொரு பொருளுமே முறையா குருமார்களோட வழிகாட்டுதல்ல மந்திர உரு கொடுத்து கிளென்ஸ் பண்ணி மூலிகையில வச்சு அதை வந்து ப்ராப்பரா எல்லாமே பண்றோம். மற்ற இடத்துல மாதிரி அதை வந்து நாங்க சேல் மோட்டிவ்ல பண்ணாம அதுக்குன்னு ஒரு தனித்துண்மை தனித்தன்மையா வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துல மணி மந்திர ஔஷதம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட கற்கள், ராசி கற்கள் இதன் மூலியமா தீர்வும், மந்திரம் என்று சொல்லக்கூடிய எந்திரங்கள் வழியிலும் உங்களுக்கு தீர்வு கொடுக்கிறோம். அதே போல ஔஷதம் சொல்லக்கூடிய மூலிகை வழியிலும் தீர்வு கொடுக்கிறோம். அத்திமரம்ன்றது சிருஷ்டி ஒளியோட ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். ஸோ அத்திமர பீடத்துல நிறைய விஷயங்கள் நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாது, SRISHTI OLIயில ஒருத்தங்க உள்ள நுழைஞ்சிட்டாலே அவங்க கஷ்டத்துக்கான முழுமையான தீர்வை வந்து எந்த ஒரு பொருளையும் அவங்களால காண முடியும். அதே போல இந்த இடத்துல வரவங்களுக்கு பொ-, பொருள் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு அப்புறம் மாதா புவனேஸ்வரி இடத்துல சங்கல்பம் பண்ணி அவங்க கஷ்டங்கள் போகணும்னு மனதார பிரார்த்தித்து அந்த பொருளை நாங்க கையில கொடுக்குறோம். வெளியில போகும்பொழுது குரு அருளை பெறறதுக்காக குருமார்களோட படங்களை நாங்க மாட்டியிருக்கோம். ஸோ வரக்கூடிய கஸ்டமர் தான் எங்களுக்கு தெய்வம். ஸோ அவங்களோட வாழ்க்கையில எல்லா விதமான மாற்றங்களும் இந்த SRISHTI OLIயில வரும்பொழுது கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எப்பயும் போல பொருள் கிடையாது, ஆடி மாசம், ஆடி மாசத்துல வரக்கூடிய முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் ஆடி கிருத்திகை. ஸோ ஆடி கிருத்திகை அப்படின்னும் போது கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டவர் தான் முருகன், அழகன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனோட ஆறு முகங்களை ஒருங்கிணைஞ்ச வந்தவர் தான் முருகப்பெருமான். ஸோ இந்த முருகப்பெருமான் இந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்கண்ட தெய்வமாக ஒவ்வொருத்தராலையும் பூஜிக்கப்படக்கூடிய அந்த முருகப்பெருமான சஷ்டி விரதம் இருந்து எல்லாரும் வழிபாடு பண்ணுவாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரைகள்ல வழிபாடு பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆடி கிருத்திகை அப்படின்றது இதோட அடுத்த வருஷம் தான் அந்த ஆடி கிருத்திகை நமக்கு வருது. ஸோ அந்த ஆடி கிருத்திகையில நம்ம அந்த முருகப்பெருமான பூஜை பண்றதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும், அதே போல இந்த ஆடி கிருத்திகையில எப்படி முருகப்பெருமான பூஜை பண்ணணும். முருகப்பெருமான ஜென்ரலா பூஜை பண்றதுக்கு நிறைய வழிகள் இருந்தாலும் குரு வழியில சொல்லப்பட்ட பழைய நிறைய பேர் அந்த காலத்துல பயன் அடைஞ்ச ஒரு அற்புதமான ஒரு முறையை தான் இன்னைக்கு நம்மளோட பதிவுல பார்க்க போறோம். முருகன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் வந்து அருகோண சக்கரம், அதாவது ஆறு இது இருக்கும் இல்லைங்களா, அந்த அருகோண சக்கரம் தான் அவருக்கு இருக்கும். அதுல என்ன இருக்கும்னா சரவண பவ அப்படின்றது இருக்கும். இந்த சரவண பவ அப்படின்னக்கூடிய அந்த அருகோண சக்கரத்தை உங்க வீட்டுல, அதாவது அந்த ஆடி கிருத்திகை வருது இல்லைங்களா, அன்னைக்கு காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு நீங்க என்ன பண்ணணும்னா திருநீரை நெத்தியில தெளிச்சுட்டு முருகனை மனசார முருகா அப்படின்னு சொல்லி நீங்க மனசார கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்க வேலைகளை தொடக்கணும். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முருகனுக்கு வந்து சிகப்பு கலர் அலரி பூ, நான் எப்பயுமே சொல்லுவேன் சிகப்பு அப்படின்றது முருகனுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு கலர். அவர் வந்து செவ்வாய்க்குரிய அதிபதி. அதனால இந்த சிகப்பு அலரி பூவை வந்து வாங்கி வச்சிருக்கணும். அதுக்கு அடுத்தது அருகோண சக்கரத்தை நீங்க வந்து மஞ்சள்லயோ இல்லைன்னா சந்தனத்திலயோ நீங்க வரையணும். அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருக்கணும். விரதம்னா சார் நான் சாப்பிட மாட்டேன் சார், காலையில சாப்பிட மாட்டேன், மதியம் சாப்பிட, அந்த விரதம் கிடையாது. இந்த விரதம் எப்படி இருக்கணும்னா உப்பில்லா விரதம். உப்பில்லா விரதம் அது ரொம்ப கஷ்டமாச்சே, உப்பு இல்லாம சாப்பிட முடியாது. அந்த ஒரு நாள் உங்களை வந்து நீங்க லிட்டில் பிட் வருத்திக்கிறது, இந்த இது வருத்தது தானே. உப்பில்லாம சாப்பிடுறது ரொம்ப கஷ்டம். உப்பில்லா பண்டம் வந்து யாராலுமே சாப்பிட முடியாது. ஆனா இந்த உப்பில்லாத பண்டத்தை முருகனுக்கு நெய்வேத்தியம் பண்ணி யார் ஒருத்தர் உள்ளுக்கு உள் உள்ளுக்கு சாப்பிடுறாங்களோ அன்னைக்கு அவங்க வைக்கக்கூடிய எந்த ஒரு கோரிக்கை, ஒரே ஒரு கோரிக்கையா இருந்தாலும் அந்த ஒரு கோரிக்கை உடனே முருகன் வந்து நிறைவேற்றி கொடுக்கிறாரு. ஸோ இந்த உப்பில்லா பண்டத்தை நீங்க வந்து மார்னிங் வந்து ஃப்ரூட் சாப்பிடுங்க, அது வந்து ஸ்வீட் இனிப்பு வந்துருது. மதியானம் சமைக்கிறீங்க பாருங்க அந்த ஃபுட்டு, அந்த ஃபுட்டுல நீங்க உப்பு சேர்க்காம, எப்படி வந்து பாத்தீங்கன்னா உப்புளி அப்பன் அப்படிலாம் நீங்க கேள்விப்பட்டீங்க, அந்த மாதிரி அந்த உப்பு இல்லாம தான் அங்க நெய்வேத்தியம் தருவாங்க. அந்த ஒரு நாள் அந்த ஒரு வேளை உப்பு இல்லாம நீங்க இது பண்ணிட்டு அந்த ஒரு வேளைக்கு அந்த ஈவினிங்ல சாப்பிடணும். மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு சாப்பிடக்கூடாது, ஈவினிங்ல ஆறு மணிக்கு மேலதான் அந்த சாப்பாடை சாப்பிடணும். அதுக்கு நடுவுல நீங்க பால் அருந்திக்கலாம், ஃப்ரூட் சாப்பிட்டுக்கலாம், மற்றதை சாப்பிடலாம். அந்த நைவேத்தியம் பண்ண சாப்பாடு, அந்த உப்பில்லாத சாப்பாடை ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து நீங்க சாப்பிடணும். இப்படி நீங்க முருகனை அந்த நாள்ல, இப்ப மற்ற நாட்கள் நீங்க எப்படி இருக்கீங்கன்னு தெரியல, அந்த நாள்லயாவது அந்த முருகப்பெருமான குரிய அந்த கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், இந்த மாதிரி முருகனுக்குரிய போற்றிகள் இதெல்லாம் வந்து அந்த முருகனை நினைச்சு முழுக்க முழுக்க உங்களை உருகி, அதாவது ஊன் உருக நீங்க வந்து வேண்டணும். சோ அந்த ஊன் உருகும் பொழுது நீங்க கேட்கக்கூடிய விஷயங்கள் கிடைக்கும். இப்ப நான் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு ஒண்ணு சொல்றேன் பாருங்க. முருகனுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு ரெண்டு பேரை சொல்லலாம். ஒன்னு வந்து பாம்பன் சுவாமிகள். சோ அவர் வந்து ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் இருக்கும் பொழுது முருகன் நேரடியா காட்சி கொடுத்து அவரை ஆட்கொண்டதா ஒரு குறிப்பு இருக்கு. இன்னைக்கும் ஸ்டான்லி போனீங்கன்னா ஒரு ரூம் வந்து அந்த சித்தருக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது, அண்ணாமலையார் கோவில்ல அருணகிரிநாதர் வந்து காப்பாத்தின முருகன். சோ குஷ்டரோகம் வந்து ஊரால ஒதுக்கப்பட்டு அவரை வந்து தன்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு கூடிய அவரை கூட மயில்ல வந்து காப்பாத்தினார். அதாவது அந்த கோபுரத்தை ஏறி குதிக்கும் பொழுது மயில்ல வந்து காப்பாத்தினார். இன்னைக்கும் நீங்க திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா அங்க ஒரு முருகன் கோயிலை நீங்க பார்க்க முடியும். சோ முருகன் அப்படின்றவர் அழகன், சிவனோட ஒரு முகம் சேர்த்த ஒரு அழக சுந்தரன். எப்பயுமே சிவனை வந்து சுந்தரன் சொல்லுவாங்க. ஒரு சுந்தரனோட குழந்தை எப்படி இருக்கும்? அழகா தான் இருக்கும். சோ அந்த அழகு, அறிவு, ஞானம் எல்லாமே வந்து முருகனால கொடுக்க முடியும். சோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கற்பூர புத்தின்னு சொல்லுவாங்க. சில சொன்ன நிமிஷம் அப்படியே பிடிச்சிக்கலாம். அது வந்து கற்பூர புத்தி. அந்த பிள்ளை எங்க விட்டாலும் பிழைக்கும். முருகன் கையில ஒரு யூனிக்கான ஒரு ஆயுதம் இருக்கும், அதுதான் வேல். அந்த வேல் வந்து காளி வேலாக மாறி சக்தி வேலாக என்னைக்குமே முருகப்பெருமானோட கையில இருக்கக்கூடியவர். நம்மளோட முப்பாட்டனார் யாருன்னு கேட்டீங்கன்னா முருகன் தாங்க, தமிழ் கடவுள். ஏன்னா மற்ற கடவுளை எதை எப்படி சொல்றாங்கன்னு தெரியல, தமிழ் கடவுள்னா முருகன் தான். வாயில தமிழ் தாண்டவம் ஆடணும்னா முருகனோட அனுகிரகம் வேணும். சித்தர்களாலையும் பல ரிஷிகளாலையும் தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முப்பாட்டனாரா இருந்து மதுரம்பதியில வந்து இது பண்ணது வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். அப்பேற்பட்ட முருகனை நம்ம வழிபாடு பண்றதுக்கு பல யுகங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அவனோட நாமத்தை நம்ம நாவடால சொல்லணும்னாலும் பல யுகங்கள் நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். சோ முருகன் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆயுதத்தை வச்சு எதிரிய வந்து அழிக்கல, வாழதான் வச்சிருக்காரு. என்னைக்குமே பாருங்க, எதிரியே அழிக்க கூடாது, வாழ வைக்கணும். அவன் எதிரில நம்ம வாழ்ந்து காட்டணும், எதிரிக்குமே ஒரு இது கொடுக்கணும். இதுல பாருங்க, சக்தின்னு சொல்லக்கூடிய அம்பாளுக்கு ரெண்டு பசங்க சொல்லலாம். ஒண்ணு முருகன், இன்னொன்னு விநாயகன். விநாயகன் மூஷிக வாகனமா எதிரியை கூடியே வச்சிருப்பாரு. அவனோட அவரோட இதுல வந்து எதிரியை கூடிய வாகனமாக்கிட்டாரு. முருகனும் அதே தான். வே அதாவது வந்து பாத்தீங்கன்னா சேவலை வந்து கொடியாவும் இன்னொன்னு வந்து மயிலாவும் மாத்தி வச்சுட்டாரு. சோ எதிரின்னு நம்ம வாழ்க்கையில ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா முருகரையும் விநாயகரையும் நம்ம வழிபாடு பண்ணும்போது அந்த எதிரியை நமக்கு கீழே சேவகனா மாத்திக்க முடியும். நம்ம வாழ்க்கையில நம்ம முன்னேறத்துக்கு தடைகள் இருக்கலாம், நமக்கு வழி வேதனை கஷ்டங்கள் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இறைவனின் அனுகிரகம் இருந்தால் மட்டுமே அதுல இருந்து மீண்டு வெளியே வர முடியும். அப்பேற்பட்ட அனுகிரகத்தையும் அப்பேற்பட்ட அறிவாற்றலையும் நம்ம பெறணும்னு சொன்னோம்னா அந்த முருகனோட பரிபூர்ண ஆசி வேணும். இந்த ஆடி கிருத்திகையில நீங்க பக்தி சிரத்தையோட உப்பில்லாத விஷயங்களை முருகனுக்கு நைவேத்தியம் பண்ணி, திருமண தடையா இருந்தாலும் சரி, குழந்தை பேரா இருந்தாலும் சரி, சொந்த வீடு வாகனங்கள் வாங்கணும்னா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க முருகனை மனசார நினைச்சு அன்னைக்கு ஒரு நாள் நான் சொன்ன இந்த விஷயத்தை பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்க இதை பயன்படுத்துனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கமெண்ட்ல போனீங்கன்னா கமெண்ட்ல போய் நான் பண்ணேன் சார், நல்லா இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லுங்க. இல்ல சார் நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறேன், நான் கண்டிப்பா பண்றேன் சார்ன்றதை கமெண்ட்ல கொடுங்க. ஸோ SRISHTI OLI பத்தி நிறைய பேருக்கு தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.